ஹாய், நம்ம வந்து இன்றைக்கி முட்டை தொக்கு செய்கிறது எப்படின்னு பார்க்கலாம். 2 முட்டை வேக வச்சுருக்கேன். வெங்காயம் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தேவையான மசாலா எடுத்து வச்சுருக்கேன். தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, மஞ்சள்தூள். தாளிக்க கடுகு, கடலைப்பருப்பு, சோம்பு, சிறிது ஜீரகம் எடுத்து வச்சுருக்கேன். பட்டை, லவங்கம், கல்பாசி, பிரியாணி இலை, ஸ்டார் அனீஸ் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தாளிச்சிக்கலாம். மிக்சி ஜாரில் ஆனியன், பூண்டு, இஞ்சி சிறிது, தக்காளி அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவு அரைச்சி எடுத்துக்கலாம். ரொம்ப நைஸாக வேண்டாம், ரொம்ப இதாக வேண்டாம், கொஞ்சம் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ வானிலை சூடாயிருச்சு. தாளிக்கிறதெல்லாம் சேர்த்து பிரிஞ்சி இலை சேர்த்துக்கலாம். கல்பாசி, பட்டை, ஸ்டார் அனீஸ்லாம் சேர்த்து நல்லா பொரிஞ்சு வெடித்து வரட்டும். இந்த சமயத்தில் கருவேப்பிலை சேர்த்து சேர்த்துக்கலாம். ஆனியன் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் கொஞ்சம், பூண்டு 2 பல் கட் பண்ணி போட்டுக்கேன். நல்லா வணக்கி கொடுத்துக்கலாம். கொஞ்சம் நேரம் வணங்கட்டும். அதுக்கப்புறம் இது கூடவே தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து கொடுத்துக்கலாம், வணங்கட்டும். இது கூடவே இப்போ கல் உப்பு சேர்த்துக்கலாம். தக்காளி கொஞ்சம் சீக்கிரம் வணங்கி வரும். நல்லா வணங்கிருச்சு பாருங்கள். இது கூட நம்ம இப்போ அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். தக்காளி வெங்காயம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுத்துட்டு பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணங்கி வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு. நல்லா கொதிக்குது பாருங்கள்.
இந்த சமயத்தில் நம்ம தேவையான மசாலா சேர்த்துக்கலாம். தனி மிளகாய் தூள் கொஞ்சம், மஞ்சள் தூள் சிறிது, தனியாத்தூள், குழம்பு மிளகாய் தூள் சிறிது, காரத்துக்கு ஏற்ப சேர்த்தாச்சு. நல்லா கலந்து கொடுத்துக்கலாம். சிம்மில் வச்சுக்கலாம் ஸ்டவ்வு. இது கூடவே கொஞ்சம் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். மிக்சி ஜார் கழுவுன தண்ணியும் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக இருந்தால் போதும், தொக்கு தானே. சப்பாத்திக்கு அருமையாக இருக்கும். ஒயிட் சாதத்துக்குள்ளேயும் வச்சு சாப்பிடலாம். நல்லா கொதிக்கட்டும். தண்ணியெல்லாம் வற்றி தொக்கு பதத்துக்கு வரட்டும். அதுக்குள்ளே நம்ம முட்டையை உரித்து எடுத்து வச்சுக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் சுண்டி வரட்டும், கலந்து கொடுக்கலாம். இப்போ நம்ம வந்து வேக வச்ச முட்டையை உரித்து கத்தியில் கீறி வச்சுருந்தா எடுத்து போட்டுக்கலாம், அது கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மேலே ஊற்றினா தான் அந்த இதுக்குள்ளெல்லாம் போகும் மசாலா. இன்னொரு முட்டையும் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் நேரம் நல்லா கொதித்து வரட்டும், எண்ணெய் பிரிஞ்சு. முட்டை கூட சேர்ந்து கொஞ்சம் நேரம் கொதித்து வரட்டும்.
நல்லா கொதிச்சிருச்சு பாருங்கள். இந்த சமயத்தில் இதுக்கு மேலே கொஞ்சம் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பெப்பர் தூள் சேர்த்தாச்சு. அதையும் நல்லா கலந்து கொடுக்கலாம். நல்லா கொதித்து வரத்தில் பரட்டி விட்ருங்க நல்லா. அதுவும் கரைஞ்சி நல்லா கொதிக்கட்டும். வாய்ஸ் ஒரு மாதிரி இருக்கும், கோல்டு பிடிச்சி வச்சிங்க, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துட்டு கொதித்து வரட்டும். நல்லா பிரட்டி விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். எப்படி முட்டை தொக்கு ரெடியாக இருக்குது பாருங்கள். அருமையான முட்டை தொக்கு ஒயிட் சாதத்துக்குள்ளேயும் சாப்பிடலாம், டேஸ்ட்டாக இருக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ஒயிட் ரைஸ் எடுத்து வச்சு அது கூட முட்டை தொக்கு வச்சு சாப்பிடலாம் வாங்க. Thank you to all. Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு. இந்த சேனலுக்கு சப்போர்ட் கொடுங்க. கலர் எப்படி இருக்குது பாருங்கள். சூப்பரான முட்டை தொக்கு ரெடி ஆயிடுச்சு. இட்லி தோசைக்கும் நல்லாயிருக்கும், சப்பாத்திக்கு சூப்பராக இருக்கும். ஒயிட் ரைஸ் கூடயும் சாப்பிடலாம் நம்ம. Bye, thank you to all.